நனைஞ்சிக்கிட்டே நடிக்கிட்டே இருக்கிறாங்க. அது எவனும் எந்த அரசியல்வாதியும் கண்டுக்க மாட்டான். நம்ம தான் செய்யணும். நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் உடனே உடனே எனக்கு தகவல் சொல்லணும். சீட்டு வேணுமா சீட்டு வாங்கி கொடுப்போம். வீடு இந்த ஃபஸ்ட்டு நினையமாக விற்போம். அதுக்கப்புறம் வீடு கட்டி கொடுக்குறது நம்ம ஏதாச்சும் பண்ணி செஞ்சு கொடுப்போம். மற்ற அரசியல்வாதி மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. மக்களுக்கு வேண்டி நம்ம செய்யணும். தளபதியும் பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாங்களோ நம்ம செய்யணும். சரியா? பார்த்துட்டு.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தளபதி பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன், நான் அரசியலுக்கு வரேன், படத்தை இதுக்கப்புறம் நிறுத்த போகிறேன், அதாவது தளபதி சிக்ஸ்டி நைனோட நிறுத்திட்டு நான் அரசியல் வரப்போகிறேன்னு சொல்லும்போது என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. எனக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய தளபதி ஃபேன்ஸ் மைண்டில் பார்த்தீங்கன்னா என்னடா இவர் டபால்னு இப்படி சொல்லிட்டாரு, எதிர்பார்க்கவே இல்லையே. நானாக நினச்சா இன்னொரு அஞ்சு வருஷம் போட்டோம், ஆனால் அதுக்குள்ளே இப்போ இருக்கிற அவரோட மார்க்கெட்டு இன்னும் டபுள் ஆகும். ஆல்ரெடி நம்ம தான் நம்பர் ஒன்னில் இருக்கோம். ஸோ போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு வருஷத்தில் நிறைய மக்கள்கிட்ட படம் மூலயமா போய் நிறைய விஷயங்களை சேர்க்கலாம். ஸோ ஏன் இவ்வளோ சீக்கிரம் இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாருன்னு ஒரு வருத்தம் இருந்தது. நான் அந்த வருத்தமெல்லாம் இப்போது ஒரு சைடு அப்படியே தள்ளி வச்சுட்டேன்னே சொல்லலாம். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் அண்ணன் இவ்வளோ சீக்கிரம் வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட காரணம் என்னென்னா, நீங்கள் முன்னாடியே ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா தளபதி விஜயனோட மக்கள் இயக்கமாக இருந்து தமிழக வெற்றி கழகமாக மாறி அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயங்கள் பார்க்கும்போதும் நிஜமாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் சொல்லலாம். நம்ம தளபதி விஜயனோட படத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம் தேட்டரில், அவரோட என்ட்ரியாக இருக்கட்டும், அவரோட வசனங்களாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணுவோமோ அதே அளவுக்கு ஜோஷோட பார்த்தீங்கன்னா அவங்க நிர்வாகிகள், அதாவது தோழர்கள் பண்ணுற விஷயங்களும் வியக்க வைக்கிறதுன்னு சொல்லலாம். இப்போது மழை வந்து அடித்து பயங்கரமாக பெய்யுது. முக்கியமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெய்யுது. எல்லோரும் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபால் அதிகமாகிட்டே இருக்குது. அதே மாதிரி நாகை மாவட்டத்தில் செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் அங்கே உள்ளே வந்தது கிடையாது. மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் போவாங்க, சாப்பாடு போடுவாங்க, வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோ கிளிப்பிங் ஒன்று பார்த்துருப்பீங்க. சுகுமார் அண்ணன், நாகை மாவட்ட தலைவர், அவர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த இடத்துக்கு போனோன்னா எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குடிசை வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒழுகுது. அதை பார்த்து அவருக்கு நிஜமாவே வருத்தமாச்சு. எப்பவுமே மழை பெஞ்சு முடிஞ்சோன்னா சாப்பாடு கொடுக்கலாம் போயிருக்காங்க, நிறைய விஷயங்கள் போயிருக்காங்க. இந்த வாட்டி மழை பெய்யும் போதே உள்ளே போய் பார்த்தோன்னா என்னங்க இங்கெல்லாம் ஒழுகுதுன்னு ஆமாம் நாங்கள் ரொம்ப வருஷமாக இப்படி தான் இருக்கோம், பல வருஷமாக இப்படி தான் இருக்கோம், யாரும் வந்து பார்த்தது கிடையாது, சொன்னது கிடையாது. சாப்பாடு கூட நீங்கள் தான் போன வருஷம் கூட மழை பெய்யும்போது வந்து போட்டீங்க, அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட இங்கே எட்டி பார்க்கல அப்படின்னு அவர் சொன்ன விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல நம்ம நனையாமல் இருப்போம், அதுக்கப்புறம் என்ன அதுக்கான ஷீட்டு வேணால் நாங்கள் வாங்கி தரோம், அதுக்கப்புறம் நம்ம வீடு கட்டுறதை பற்றி யோசிப்போம், இதை எப்படி கலெக்டர்கிட்ட கொண்டு போகணுமோ நம்ம மனுவெல்லாம் எழுதி நாங்களே எல்லாத்தையும் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம், இப்போதைக்கு நனையாமல் இருப்போம். இதை யோசிச்சு பாருங்கள், எத்தனை பேர் இதை சொல்லியிருப்பாங்க.
எத்தனை பேர் இதை யோசிச்சிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு யாருமே இது வரைக்கும் பண்ணது கிடையாது. தமிழக வெற்றி கழகம் இதை அவர் சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இமீடியட்டாக அங்கே இருக்கிற மக்கள் வீட்டில் எல்லாம் போய் ஆய்வு செஞ்சு அதெல்லாம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு கொடுக்குற வேலைகள்லாம் ந- நடந்துட்டுருக்கு. இப்போ ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச வந்திருக்கேன். மலர்விழி அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே மாவட்ட தலைவர்கள் பண்ணுற விஷயங்களை பற்றி நிறைய பேசியிருக்கோம், விஜயநாதனை பற்றி நிறைய பேசியிருக்கோம். முக்கியமாக சமீப காலமாக தமிழக வெற்றி கழகத்தில் அதிகமான முன்னுரிமை பார்த்தீங்கன்னா மகளிருக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க எல்லா விஷயத்தையும். இப்போது வர்ற நிறைய விஷயங்களை பார்க்கும்போது எப்போவுமே மகளிர் பேர் தான் ஃப்ரெண்டில் வருது, அவங்களோட தலைமையில் தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலர்விழி இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தோட மாவட்டத்தில் இருக்காங்க, மாவட்ட தலைவியாக இருக்காங்க. ஸோ இவங்க ஒரு வியக்க வச்சு ஒரு விஷயம் பண்ணாங்க. ரெண்டு நாளாகவே இந்த விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. நான் பார்த்து யாரா இவங்க இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கும்போது நம்ம கட்சியை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல்லாக கிட்டத்தட்ட இடுப்பளவு தண்ணி இருக்குது. யோசிச்சமா ஏதாவது ஒரு லேடிஸ் அந்த மாதிரி இறங்குவாங்களா? இடுப்பளவு தண்ணி. சொல்கிறாங்க எல்லாருமே, அக்கா நீங்கள் இருங்க நாங்கள் போய் பார்த்துட்டுவோம். ஏய் மக்கள் தண்ணியில் இருக்காங்க என்ன இருங்க வா போகலான்னு சொல்லி அவங்களும் இறங்கி கிட்டத்தட்ட அதில் நிறைய பாம்பு பூச்சிலாம் நிறைய இருக்குதான். அவங்க கட்டின புடவையோடு அந்த தண்ணியில் இறங்கி நடந்து போய் உள்ளே போய் ஒவ்வொரு வீட்டாக போய் என்ன தேவை, உங்களுக்கு அரிசி இருக்கா, சாப்பாடு இருக்கா, என்ன ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி தேங்கியிருக்கான். ஒரு கடைகள் கிடையாது. அந்த அந்த சைடு அந்த சைடு எவருமே போய் பார்க்கல. அவங்க சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, உயிரோடு இருக்காங்களா, இல்லை சாப்பாடுக்கு என்ன வழி, அங்கே இருக்கிற பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்களா, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியே யாருக்கும் தெரியலையா. இது தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த டீம் நம்ம தோழர்கள் எல்லாருமே இறங்கி போயிருக்காங்க. போய் ஒவ்வொரு கடையாக போய் பார்த்துருக்காங்க, எல்லா கடையும் க்ளோஸ். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டில் போய் உங்களுக்கு என்ன தேவை, எல்லாருக்குமே அரிசி, பருப்பு, காய்கறிகள் என்னென்ன தேவையோ ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்து அங்கே இருக்கிற குழந்தைங்கிட்டலாம் பேசியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி ஸ்கூல்லாம் எப்படி இருக்குது, ஓகேவா, மழைனால உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குது, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்தில் வேணால் எங்களை கால் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பரை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளோட ஃபோன் நம்பர் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது எந்த கட்சிக்காரனாச்சும் பண்ணியிருக்காங்களா? ஏதாவது ஓட்டு கேட்க மட்டும்தான் வருவாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளோட ஃபோன் நம்பர் இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி வந்தால் நம்மளை தான் ஃபோன் பண்ணணும், நம்ம ஃபோன் பண்ணி கேட்கணும், அதை நீங்கள் உடனே பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி தலைமையிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மலர் விழி அவங்களோட நம்பர், அவங்க நிர்வாகி நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் அவங்களுக்கு தேவையான அரிசி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக என்னென்ன வேலை பார்க்கணும்னு பார்த்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த நியூஸ்லும் பெருசாக கவரேஜ் ஆகலை. அங்கே இருக்கிற மீனவர், அதாவது ராமநாதபுரம் ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போனவர் கடலில் விழுந்துட்டார், திரும்ப வீட்டுக்கு வரல, மழையினால அலைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல் ஆகிருக்குது. நிறைய இடத்துல பேசியிருக்காங்க, நிறைய மீடியாஸ் வந்திருக்காங்கன்னா எதுவுமே பெருசாக எக்ஸ்போஸ் ஆகவே இல்லை. ஸோ நம்ம மலர்விழி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிர்வாகிகளோட அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா அவங்க கதறி அழுகுறாங்க.
ஏன் எந்த கட்சிக்காரங்களும் வரல, ஏகப்பட்ட கதவை போய் தட்டினேன், யாருமே கதவு கூட திறக்கல, நீங்கள் என் வீடு தேடி வந்திருக்கீங்க, எப்படியாவது என் கணவரை கண்டுபிடிச்சி கொடுங்கன்ட்டு. ஸோ கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்களோ இல்லையோன்றது ரெண்டாவது விஷயங்க. நான் நமக்கு ஒரு ஆறுதல் தெரியுமா, நம்ம வீட்டில் ஒருத்தர் காணாமல் போயிட்டாரு, நம்ம சுற்றி யாருமே இல்லைன்னும் போது நமக்கு ஆறுதல் கொடுக்க ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள நம்ம வாழ்நாளில் மறக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மலர்விழி அவங்க வீட்டுக்கு போய் அவங்க பசங்களோட பேசி, அவங்களுக்கு தெரியல மலர்விழி அவங்களுக்கு இதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது தெரியல. அந்த வீடியோ நான் பார்க்குறேன், அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. இப்போ இருக்கிற சமீப காலத்தில் அரசியல்வாதிகள்லாம் போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுற்றி கேமராவாக இருக்கும், என்ன பேசுகிறோம் ப்ரிப்பேர் பண்ணி பேசுவாங்க, மீடியாவுக்கு என்ன தெரியணும் பேசுவாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. நேச்சுரலாக அவங்க பக்கத்தில் இருக்கிற நிர்வாகிகிட்ட கேட்குறாங்க, நம்ம தோழர்கிட்ட கேட்குறாங்க, இதுக்கு என்ன பண்ணுறது, எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அங்கே போய் கேட்டால் இதுக்கான தீர்வு கிடைக்குமா, சரி வாங்க இப்போயே போகலாம், இமீடியட்டாக போகலாம், எல்லோரும் வாங்க கிளம்புங்க, வீட்டுக்கு கிளம்ப போனால் இப்படியே கிளம்பலாம் அப்படின்றாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு மலர்விழிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒர்க் பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் ஒவ்வொரு நிர்வாகிகளும் இறங்கி பண்ணுறாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக உடனே இமீடியட்டாக அங்கேருந்து போய் அந்த ஆஃபீஸுக்கு போய் மனு எழுதி கொடுத்து இமீடியட்டாக நீங்கள் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க குழந்தைங்களுக்கு உங்கள் உங்களுக்கு ஃபேமிலியில் நாங்கள் ஒருத்தர் இருக்கோம், நீங்கள் யாருமே இல்லைன்னு கவலைப்படாதீங்க, எப்போ வேணால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனால தாங்க நான் ஸ்டார்டிங் ஒரு விஷயம் சொன்னேன் தெரியுமா, தளபதி விஜய் அண்ணன் வந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து கழிச்சு வந்திருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், இப்போயே வந்துட்டாரு வருத்தப்பட்டேன், நான் இப்போ சந்தோஷப்படுறேன்னு ஒரு விஷயம் சொன்னேன். அதுக்கு ரீசன் இதுதானுங்க. அவர் இப்போ வரலன்னா இந்த இந்த பல விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கும், பல மாற்றங்கள் நடக்காமல் போயிருக்கும். இப்போ தோழர்கள் இறங்கி பண்ணும்போது இதுதான்டா அரசியல்வாதி, இதுதான்டா அரசியல், இப்படி தான்டா மக்களுக்கு நல்ல விஷயம் பண்ணோம், சும்மா ஓட்டுக்காக மட்டும் வர்றது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜயண்ணனோட சப்போர்ட்டோட இத்தனை பேர் இறங்கியிருக்காங்களே, தமிழகத்தில் எத்தனை இடத்துல எவ்வளோ நல்ல விஷயம் நடக்குது தெரியுமா? இந்த ஏர்போர்ட்டுக்கு அந்த போராட்டத்துக்கு போயிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடுகளை இடிக்கிறதுக்கு போராட்டத்துக்கு போயிருக்காங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கு மீனவர்களுக்கு போராட்டத்துக்கு போயிருக்காங்க, வீட்டில் நெருப்பு பற்றி எரிஞ்சதுக்கு அவங்க அந்த வீட்டுக்கு போய் நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க. இதே மலர்விழி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா சாப்பாடு, ஏன்னா அவர் கணவர் இல்லைன்னு வரல, எப்போ வருவாருன்னு தெரியாது, அவங்களுக்கு வீட்டுக்கான எல்லா பொருளும் கொடுத்துட்டு உங்களுக்கு இன்னமும் வேணும்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம்னு சொல்லி கை செலவுக்கும் பணம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் நான் வராமல் இருந்தால் இதெல்லாம் நஷ்டமாயிருக்கும், மக்களுக்கு நிறைய விஷயம் வராமல் போயிருக்குன்றது எனக்கு இப்போ உணருது. எனக்கும் பர்சனலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நம்மக்கிட்ட சொல்லும்போது, ஸோ விஜய் அரசியல் வந்தனால தான் நம்மக்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் வருது, இதெல்லாம் நமக்கு இவ்வளோ நாள் தெரியாமலே இருந்தது. ஸோ மக்கள் கொஸ்டின் மார்க்கோட தான் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்களான்னும் போது வியப்பாகவும் இருந்தது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, மலர்விழி அந்த ஆய்வுக்கு போகிற வழியில் ஒரு வீட்டு வாசலில் ஃபுல்லாக ட்ரைனேஜாக இருக்குது, காவா தண்ணி அப்படி வந்திருக்கு. வாசலில் ரெண்டு குழந்தைக்கு அவங்க அம்மா சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்களாம். உடனே அவங்க நின்று கேட்குறாங்க, என்ன என்னம்மா இது அப்படின்பா. ஒரு வயசானவங்க வந்து சொல்கிறாங்க, அம்மா இது காவா தண்ணி, ரொம்ப நாளாக இது இப்படி தான் இருக்குது, யாருமே ஆக்ஷன் எடுக்கல. அந்த வீடியோ கிளிப்பிங் போடுறேன் பாருங்கள். யாருமே ஆக்ஷன் எடுக்கல. அப்போ மலர்விழி கேட்குறாங்க, அப்போ ஓட்டு போட்டிங்களா, அப்போ கேட்க வேண்டியதானே? அது கேட்டோம், கேட்டால் அதுக்கு பதில் தான் பேசுகிறாங்க. ஓட்டு போட்டோம் நாங்கள் ஜெயிச்சோன்றதான் பேசுகிறாங்களே தவிர அதுக்கு இதுக்கான சொல்யூஷன் இது வரைக்கும் அவங்க சொல்லலை. ரொம்ப நாளாக இப்படி தான் இருக்கும், கொசுவெல்லாம் வருது, குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகுது, என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியவே இல்லைன்றாங்க அவங்க. யோசிச்சு பாருங்கள். அது ஒரு நம்ம பொதுமக்கள், அந்த மக்கள் அவங்க குழந்தை இருக்கிற வீட்டில் வீட்டு வாசலில் ட்ரைனேஜ் இருக்குன்னா அவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அங்கே தான் தூங்குறாங்க, அங்கே தான் சாப்பிட்றாங்க. அது நிஜமாலே வருத்தமாக இருந்தது. இமீடியட்டாக என்ன எதெல்லாம் யோசிக்கல, இமீடியட்டாக சிமெண்ட்டு மண் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இமீடியட்டாக எடுத்துகிட்டு வர சொல்லி மலர்விழி அங்கே நின்று அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது கவர்மெண்ட்டை நம்மனாலாம் பத்தாது, எவனும் இங்கே வரமாட்டான், இதை நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி அந்த சிமெண்ட்டை போட்டு அந்த காவா தண்ணியெல்லாம் அகற்றி அந்த ரோடை கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது யாருங்க பண்ணுவா? எவனால் இதை பண்ண முடியும்? நான் ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேன், இது எவனால் பண்ண முடியும்? அதுவும் ஒரு லேடியாக இருந்துட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவங்களோட பர்சனல் விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி மக்களுக்காக உள்ளே இறங்கி வந்து நிற்கிறாங்கன்னா யாரால? அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குது, எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் சொல்லிட்டா அதை நாங்கள் தாண்ட மாட்டோம், பொதுச் செயலாளர் ஆர்டர் போட்டால் அதை நாங்கள் செஞ்சு முடிப்போன்றாங்க. ஸோ இந்த மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஃபயராக வேலை நடக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நிச்சயமாக நம்ம அண்ணன் அடிக்கிறாருங்க, இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நம்ம தோழர்கள் நம்ம தோழிகள் இந்த விஷயத்தெல்லாம் முன்னெடுத்து பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய தளபதியை பற்றி பேசிகிட்டே இருப்போம், உயிர் உள்ள வரை அண்ணனை பற்றி பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
மூணு பிள்ளைகளை வச்சுட்டு என்னதான் செய்ய போறேன்னு எனக்கே தெரியல. நான் வீட்டு வாடகை தான் இருக்கேன். என் வீட்டுக்காரர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி எனக்கு வேணும். நான் எங்கே போனாலும் என் வீட்டுக்காரர் தேடி பிடிச்சி வேணும். எங்கள் வீட்டுக்காரர் வேணும் எனக்கு. எப்படியும் பத்து நாளாச்சு இன்னைக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு தேடி வேணும். எனக்கு கண்ணுலையாச்சும் காட்ட சொல்லுங்க. நான் எப்படியாச்சும் ரொம்ப முடியாம கிடக்குறேன்.
அம்மா, எங்க இருந்து போனாரு கடலுக்கு?
கடலுக்கு ராமேஸ்வரம் போனாரு. ஒரு சனிக்கிழமை போனாரு, பதினொன்றரை போல போனாரு. புதுரோடு நடராசபுரம். சனிக்கிழமை போனார் ராஞ்சிக்கு. போய் ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்காரர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. போன கேட்டதுக்கு தண்ணிகள் விழுந்துட்டான்னு சொன்னாங்க. பத்து நாள் தான் பிள்ளை போய் தேடுறாங்க, ஆளே காணோம். எனக்கு எப்படி எங்க வீட்டுக்காரர் அவர் பேரு சுரேஷ்.
அவர் பேர் என்னம்மா?
அதோட மீன்வளத்துறை சொன்னதுக்கு அவர் வந்து நாங்கள் தேடிய ஆள் அனுப்பினோம்.
ரெண்டு பேரும் தான்
ஆள் அனுப்புன ஆளுக்கு வந்து வாந்தி வந்துருச்சு, திரும்பி வந்துட்டாப்ல அப்படின்னு சொன்னாப்ல. அது ஒரு ஒரு அதிகாரியா இருந்து ஒரு பொதுமக்கள், ஏன்னா மீனவர் குடும்பங்கிறது ஒரு எளிமையான குடும்பம், பார்க்கவே பாவமா இருக்கு. அவங்களுக்கு யார் உதவி செய்வா? அரசாங்கம் தானே செய்யணும். அவங்கள நம்பி தானே எல்லாம் இருக்காங்க. அவங்களே இப்படி கைவிட்டாங்கன்னா அந்த அம்மா யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்றது, என்ன செய்யறதுன்னு இது வரைக்குமே அவங்களுக்கு தெரியல. அதோட நாங்க தான் வாங்கம்மா, நாங்க உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி ஏதாவது சொல்லி நாங்க உங்களுக்கு இது தரணும், நாங்க தேடி தர சொல்லி வைக்கிறோம் சார். அப்ப கலெக்டர் நாங்க மனு அந்த அம்மாவையும் பிள்ளைகளும் மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. பாருங்க, பார்க்கவே எளிமையா இருக்கு. மீனவர் குடும்பத்துல இருந்து இப்படி நிலைமைனா இப்ப என்னதான் ஒரு குடும்பத்தோடயே காத்துல பத்து நாளா அந்த அம்மா அழுதுகிட்டே இருக்கிறாங்க, சாப்பிடாம அழுகாம. உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாம அந்த அம்மா வாழ்றாங்க. தேடியாவது கொடுக்கணும், இல்லைன்னா அந்த அம்மாக்கு ஏதாவது ஒரு நிவாரண உதவியாவது கொடுக்கணும். அந்த மாதிரியாவது ஏதாவது செய்யலாம்ல. பாவம் இல்லையா, யாருமே இல்லாம அழுகுறாங்க. அப்ப நம்ம தானே எல்லாம் செய்யணும். அதனாலதான் ஒரு வேளை சாப்பாடு கூட அவதிப்படுவாங்களா?
காலையில் ஆமாம், நீங்கள்
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க
அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க,
பார்த்துக்கங்க.
இப்படி எல்லாம் போவாங்களா?
போடுங்க, போன் எடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா, போன்
இப்படி எல்லாம் இருக்க முடியுமா?
யாருமே எட்டி கூட
எடுக்க
புள்ள
பார்க்க மாட்டேறாங்க.
மாட்டேங்கிறாங்க.
குட்டியை வச்சுக்கிட்டு இப்படின்னா இருக்க முடியுமா?
நான் என்ன சொல்றேம்மா, யார் ஒத்துமையா வராங்களோ வரலையோ,
ஒரு ரோடை போட்டு கொடுத்தா என்ன?
ரோடு நாங்கள் கேட்கறது காசு பணம் இல்லை, எங்களுக்கு ரோடு தான் கேட்குறோம் நாங்கள்.
நம்ம மனசுக்கு ஒண்ணு தெரியும்ல. ஒரு தடவை நாங்க சொல்றவங்களுக்கு செய்யுங்க, போடுங்க ஓட்டை.
ரோடை போட்டு பாதி தண்ணியிலேயே இந்த சொல்ற மாதிரி
கேள்வி
ஆ கண்டிப்பாக
பாதி
நம்ம கேட்போம்,
வாழ்க்கை
தண்ணியிலேயே வந்து வந்துருக்கீங்கல்ல.
நீங்க கேட்கறீங்களா இல்லையா நான் கேட்பேன்.
நேற்று என் பிள்ளை நேரம் வந்துக்கிட்டு அழுகுது. நான் எங்கே நிற்கிறேன்? மீன் மெஸ்ஸில் கோடப்பள்ளம் பக்கத்தில் நிற்கிறேன்.
அதனால தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை மாத்தி போடுங்க, பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
அழுகுது அம்மா. வீட்டுக்காரரும் அம்மாவும் போய் இறங்கி போய் கூப்பிட முடியல, அதுவும் இறங்கி போய் கூப்பிட முடியல.
நமக்கு ஒரு ரோடு, நமக்கு இன்னும் பங்களா கட்ட வேணாம், ஒரு ரோடு, இந்த ரோடு நான் காலையில நான் காலையில
நைட்டு நான் எட்டு மணிக்கு இந்த இது போல தண்ணியில் போய் கொண்டு வந்தேன்.
நீங்க உடனே எதா இருந்தாலும் நைட்டா இருந்தாலும் பரவாயில்ல.
நியூஸ்காரவங்களுக்கு பேசும்போதே நான் சொன்னேன், இந்த ரோடை மட்டும் போட்டு கொடுத்துருங்க போதும், நீங்க அப்புறம் எதுவும் செய்ய வேணாம்.
நீங்க எங்களை என்ன நாங்க அவங்க கஷ்டப்படுத்தணும்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க.
அவங்க அந்த ரோட்ல நடந்து போய் கடையில ஏதாவது வாங்கிடுவாங்க.
உங்களுக்காண்டி தான் நாங்க இருக்கிறோம். உங்களோட என்ன குறைகளை கேட்டு த செய்யறதுக்கு நாங்க இருக்கோம். நீங்க உடனே நைட்டா இருந்தாலும் பகலா இருந்தாலும் நீங்க நினைக்காதீங்க ஐயா. நீங்க போன் அடிங்க, இந்த அம்மாட்ட வேணாலும் சொல்லுங்க.
சரிம்மா சரிம்மா.
நாங்க எங்க கழக தோழர்கள்ட்ட தமிழக வெற்றி கழகம் அவங்கள்ட்ட.
இல்லை, காலைல அவங்க தான் வந்து உதவியெல்லாம் பண்ணாங்க எங்களுக்கு.
ஆ சரி சரி, ஆமா ஆமா ஆமா, சரி சரிப்பா.
காலைல டிஃபன்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அரிசி இதெல்லாம் எல்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் மறக்க மாட்டோம். அதெல்லாம் இது வரல யாரும் தண்ணிக்குள்ள இறங்கி வந்து பார்த்ததில்ல.
அதுக்கு தான் நான் வந்து கேட்டு கேட்டுப்போம் பார்ப்போம், பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்கோ அதை நம்ம கழக தோழர் மூலம் செய்வோம்னு சொல்லிட்டு வந்தேன்.
ரோடு கண்டிப்பாக கண்டிப்பாக.
காலையில உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாப்லையா நம்ம கட்சி சார்பாக?
ஏங்க சாப்பாடு கொடுத்தாங்க, அரிசி வாங்கி கொடுத்தா, காயெல்லாம் வாங்கி கொடுத்தா, பால் பாக்கெட்டு பிஸ்கட்டு எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்து தான் போனாங்க.
ஆச்சு. ஆ சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆமா, இந்த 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 ஒரு சந்தோஷம் தான் எங்க தளபதிக்கு போய் சேரணும்.
ஆமாம், ரெண்டு மூணு திருப்பு வந்தாங்க தண்ணிக்குள்ள, ரெண்டு மூணு திருப்பு வந்தாங்க.
ம் அவர் பாப்பாரு, நம்ம தோழர்கள் நம்ம கட்சி சார்பா போய் மக்களுக்கு செய்யறாரான்னு அவர் பாப்பாரு.
எல்லாம் டிவியில் அங்கே வச்சு எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ம்
இது பூரா நாங்க பாப்பா செய்யறாரா அப்படின்னு அதை பார்த்துதான் அவரே சந்தோஷப்படுவார்.
இல்லை இல்லை, அதில் இல்லை இல்லை செஞ்சாங்க செஞ்சாங்க செஞ்சாங்க, நாங்கள் மறக்கலை.
சரிப்பா, உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க.
ஆமாம், சரி சரி சரி, கண்டிப்பாக
நீ இது தண்ணி வத்துறதோட நம்ம நம்ம செய்வோம்.
அண்ணா மேற்கொண்டு என்ன உதவி வேணாலும் சொல்லுங்கண்ணே.
அது ஏற்பாடு பண்ணுங்க.
நாங்க மத் மத்த கட்சி மத்த கட்சி மாதிரினா இப்ப இப்ப இருபத்தி ஆறுல வந்தனோட நாங்க கண்டிப்பா உங்களோட கோரிக்கையே தளபதியார்ட்ட சொல்லி நாங்க நிறைவேற்றப்படும்.
ரோடு மட்டும் எங்களுக்கு போட்டு கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான். கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி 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 சரி.
வேற நிறைய இடத்துல ரோடு தண்ணி பிரச்சனை தான் இருக்கு. அதைத்தான் முதல்ல கொண்டுட்டு போய் சேர்க்கணும்.
இதுதான் இருக்கு. ஆமாம், இதில் என்னென்னா இந்த ஓடி வர தண்ணி தான் கேட்பேன் எங்களுக்கு. இந்த மழை பெஞ்சா அவ்வளோ தண்ணி பிடிக்காது. ஓடி வர தண்ணி தான் இது பள்ளக்கையே.
சுத்து வட்டாரத்து தண்ணியை பூரா உள்ள விடுறாங்கம்மா.
அது ஓடி வந்து சுற்று.
நான் அப்ப சொன்னேன்ல, அதுதான் இப்ப பிரச்சனையே.
அதுக்கு என்னென்னா ஒரு கால்வாய் மாதிரி கட்டி அப்படி ஒரு கால்வாய் மாதிரி கட்டி அது மறைச்சி அப்படி அந்த அதில் விட்டாங்கன்னா போயிடும்.
நமக்கு வந்து மூணு நாலு வார்டு தண்ணியும் வந்து இங்க வருது. நாலு வார்டுல உள்ள தண்ணியை வெட்டி உள்ள விட்டுறாங்க.
ஆமாம், இப்போ இந்த எருமை தரவன் அங்கே இருக்குது.
கேள்வி கேட்டா அவங்க தண்ணி தண்ணியில தத்தளிப்பாங்கன்னா அப்ப நாங்க சாகலாமா?
இப்போ அந்த தண்ணி இப்போ அங்கே தான் இங்கே வருது, அங்கே அங்கேருந்து வருது.
அதானே அவங்க ஓட்டு போட்டாங்களே, அவங்க நல்லா தானே இருக்காங்க.
நாங்க கேள்வி கேட்டாச்சு. ஆஹ் அவங்க
மக்கள் தான்
நல்லா இருக்காங்க.
வந்து மாடி
கஷ்டப்படுறீங்க.
ஆமாம், ஏன்னா
வீட்லயே மச்சி வீட்லயே அவங்க இருந்துக்கிடுவாங்க.
அவங்க இருக்க மக்கள் தான்
இந்த இந்த ஒன்றாவது வார்டு
அது வந்து அவங்களுக்கு
கஷ்டப்படுறீங்க.
கவுன்சிலர் வந்து எட்டி கூட பார்க்கறது, என்னன்னு பார்க்கறது
கஷ்டம் கிடையாது, நமக்கு தான்.
மக்கள் ஒரு நாள் விழி விழிப்புணர்வோட நீங்க ஒரு மாற்றத்தை கொடுத்தா தான் நீங்க வந்து மறுபடியும் இந்த
போக மாட்டேங்குது. கண்டிப்பாக செய்வோம்மா.
இந்த தடவை செய்யுங்க, தயவு
கட்சிக்குள்ள உங்களுக்கு அனுபவியாச்சு.
ஆமாம்,
செஞ்சு செய்யுங்க.
தயவு செய்து இந்த வாட்டி செய்யுங்க. உங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க.
இந்த ஒரு தடவை மாறி பாப்போம் எல்லாரும் மொத்தமா.
ஒவ்வொரு ஆட்சியிலையும் நீங்க செஞ்சு பார்த்தீங்க, உங்களுக்கு சரி பண்ணல. எங்க ஆட்சியிலேயே நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு சரி பண்ணலைன்னா நீங்க கேளுங்க.
கண்டிப்பாக செய்கிறேன், கண்டிப்பாக செய்கிறேன். நீங்கள் நம்புங்க.
அது போதும்ண்ணே, அது போதும்,
சரியா சரியா, ஆ சரி சரி.
ஆமாம், எங்கள் சொல்லாமலே செய்வோம் நாங்கள். என் பிள்ளைகளே காலையிலே சொல்லிடுச்சு, இனிமேல் விஜய் சாருக்கு தான் ஓட்டே போடணும்னு சொல்லிடுச்சு.
ஆ அந்த
அது போதும், அது போதும்.
ஆமாம் ஆமாம்,
அது போதும்ப்பா, அது போதும்.
வேறு எதுவும் வேணாலும் சொல்லுங்கப்பா, சரியா? நான்
ஏன்னா
சரி சரி சரி,
வந்து நான்
நல்லது நடக்கணும்னா தளபதி வந்தா மட்டும்தான் அந்த நல்லது நடக்கும் நம்மளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம்.
நம்மளுக்கு அடுத்த எம்ஜிஆர் மாதிரி அவரு.
இல்லை இல்லை, நாங்களாம் ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டு
ஒண்ணுமே நடக்கலண்ணே.
ஒண்ணும் நடக்காது.
ஓஞ்சி போச்சு எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
வேறு வந்துட்டு பொருள்லாம் வந்துச்சுலம்மா.
ஆமாம், அதனால இந்த மாதிரி புதுசாக யாராவது கொண்டு வரணும்னா எங்களுக்கு.
ஆ எதுவும் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு ஆசை தான் இருக்கு.
நீங்க தயங்காதீங்க, சொல்லுங்க தைரியமா.
நீங்க கேட்கணுமே அப்படின்னா கஷ்டப்படாதீங்க. ஒரு பிள்ளைய நாங்க
உங்க பிள்ளைய எல்லாரும் என்ன வேணாலும் கேளுங்க.
பார்க்க தானே செஞ்சாங்க, பார்த்தா.
என்ன வேணாலும் நீங்க கேளுங்க. அரிசி பருப்பு இப்ப வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு வாங்கி
நாங்க எதுவுமே எதுவுமே பார்க்கல. எங்களுக்கு முக்கியம் இந்த ரோடு, இந்த தண்ணி போறதுக்கு ஒரு வழி.
இது என்னன்னு நாங்க தளபதியார்ட்ட சொல்றேன்.
ஆமா.
சொல்லி வேணா ஏற்பாடு
நாங்க அந்த காசு மாத்திரம் நாங்க ஆசைப்படலை. இதுவரை யார்ட்டையும் எங்க ஓ- காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டதும் கிடையாது. சும்மா தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஓட்டு. என் வீட்டுல ஏழு ஓட்டு இருக்கு. என் பிள்ளை ஒரு பிள்ளை மதுரையில இருந்து அது கூட காசு வாங்கல, என் காசு கொடுத்து ஓட்டு போட்டு போயிருக்கு அந்த பிள்ளை.
அதனாலதானே நம்ம கேள்வி கேட்கறோம்.
ஆ.
அது காசு வாங்காம உங்களை மாதிரி நல்ல காசு வாங்காம ஒரு நல்ல ஆட்சி அதுதான் தளபதி ஆட்சி.
வாங்காம இருக்கனாலதான் அம்மா நாங்க கேள்வி கேட்கறோம். அதனாலதான் எங்களை எல்லாம் பாத்துக்கிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. எங்கள்ட்ட பேசுறதுக்கு
ஒண்ணும் செய்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வேண்டானே சொல்லிடுவோம். ஏன்னா நாங்க ஓட்டு போடுவோம்.
காசு வாங்கினா அப்புறம் அந்த ஓட்டு போடுறதுல
வா- பேச முடியாதுல்ல.
பேச முடியாது.
எங்க சைடுல நான் பேசுறேன்னா அதுக்கு காரணம் வந்து நான் காசு வாங்க மாட்டேன், நான் வாங்க மாட்டேன், வேணாம்னு சொல்லிடுவேன்.
இந்த மாதிரி எல்லா மக்களுக்கும்
ஏன்னா நீங்க தப்பு பண்ணா நான் கேள்வி கேட்கணும். என்னை எல்லாருமே அப்படித்தான் சொல்லுவாங்க. நான் கேள்வி கேட்கணும்னு தான் சொல்லுவாங்க. நான் கேட்க தான் செய்வேன்.